ஒரு மூணு விதமான வழிகள் சொல்கிறேன், அற்புதமாக செயல்படுத்தி பாருங்கள். இமீடியட் வைத்தியம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு வேப்பெண்ணெய் வாங்கிக்கிங்க, பச்சை கற்பூரம் கொஞ்சம் வாங்கிக்கிங்க. விடியற் காத்தால ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு கொஞ்சமாக சூடு பண்ணிக்கோங்க வேப்பெண்ணெயை. அதில் அந்த பச்சை கற்பூரத்தை போட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும் பொழுது கையோ காலோ எங்கே உங்களுக்கு மரத்து போகுதோ நல்லா தொடவுங்க. ஓகேங்களா? இதை வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பண்ணுங்கள், ஒரு இமீடியட்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும். அந்த விட்டமின்ஸ் ஃபுல்லாக நம்ம உடம்புக்கு வந்துடும். அந்த கால் மரத்து போகிறது, அந்த கை மரத்து போகிறது இமீடியட்டாக நமக்கு ஸ்டாப் ஆகிடும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. சிறப்பாக செயல்படுத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சைடு எஃபெக்ட்லாம் கிடையாதுங்க. நான் சொல்கிறது எல்லாமே நம்ம முன்னோர்கள், நம்ம பாட்டி வைத்தியம் சொன்னதை அனுபவத்தில் உணர்ந்து அதை நிறைய பேர் கொடுத்து செயல்படுத்தி எனக்கும் அதை அப்ளை பண்ணி நல்ல ரிசல்ட் வந்ததுனால அதை உங்களுக்கு நான் கன்வே பண்ணுறேன். ஓகேங்களா? ஜஸ்ட் வீடியோக்குள்ளே போகலாங்க. நிறைய பேர் அடிக்கடி சொல்லுவோம், சார் கை மரத்து போச்சு சார், கால் வந்து அடிக்கடி மரக்குது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு இடத்துல உட்காந்தா கூட கால் இந்த குணு துதிக்காலிலேருந்து கீழே அப்படியே மரத்து போயிடுது. டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்க, நான் போர்டில் எழுதிட்டே இருப்பேங்க, எனக்கு இந்த இடத்துல கையெல்லாம் மரத்து போயிடுது. நின்றுக்கிட்டே செய்கிற வேலையெல்லாம் நிறைய பேர் செய்வீங்க. ஒரு துணி கடையில், ஒரு ஷாப்பில் வேலை செய்கிறவங்களாம் நின்றுக்கிட்டே இருப்பாங்க, கால் அப்படியே மரத்து போயிடுதும்பாங்க. சுத்தமாக இந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா சுகர் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே கையும் குடசலாக இருக்கும், காலும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக மரத்து போகும், குடசல் நிறையா இருக்கும். சுகர் இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா மரத்து போச்சுன்னா தரையில் கால் வச்சா கூட கால் வச்ச மாதிரியே அந்த ஃபீலிங்கே இருக்காது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இருக்காது. அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா கால் செருப்பு போட்டிருக்கோமா போட்டு இல்லையாங்கிற கூட உணர்தல் தன்மை கூட இருக்காது. இதுதான் உண்மை. சுகர் பேஷண்ட்டை கேட்டு பாருங்கள், இதை சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு அந்த கால் எப்படி இருக்கும்னாங்க, ஒரு சேத்துக்குள்ளே கால் வச்சுட்டா ஒரு சேறு அப்படியே கீழே காலில் ஒட்டிக்கிச்சுன்னு வச்சிங்கன்னா தூக்குனா அப்படியே வெயிட்டாக இருக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரி உணர்வுகள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த கை கால்கள் அடிக்கடி மரத்து போகுது. இதுக்கு நான் வீட்டு வைத்தியம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது எதனால் மரத்து போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம உணரணும். அதாவதுங்க, நரம்புகள் மூளையிலேருந்து எல்லா நரம்புகள் வருது. அந்த நர்வ்ஸ், அந்த ரத்த ஓட்டங்கள் வந்து அந்த இடத்துல பிளாக் ஆகுது. இவ்வளோ தான் காரணம். ஓகேங்களா? இதுக்கு நீங்கள் வந்து இமீடியட்டாக ஏதாவது மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அது எதுவுமே கேட்காது. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, ஒரு மூணு விதமான வழிகள் சொல்கிறேன், அற்புதமாக செயல்படுத்தி பாருங்கள். என்ன ரிசல்ட் வருதுங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நானும் நலமாக உங்களோட பேசுகிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னாங்க, முக்கியமாக இமீடியட் வைத்தியம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு வேப்பெண்ணெய் வாங்கிக்கிங்க, பச்சை கற்பூரம் கொஞ்சம் வாங்கிக்கிங்க. விடியற் காத்தால ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு கொஞ்சமாக சூடு பண்ணிக்கோங்க வேப்பெண்ணெயை. அதில் அந்த பச்சை கற்பூரத்தை போட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும் பொழுது கையோ காலோ எங்கே உங்களுக்கு மரத்து போகுதோ நல்லா தொடவுங்க. ஓகேங்களா? இதை வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பண்ணுங்கள், ஒரு இமீடியட்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், பர்மனன்ட் சொல்யூஷன் வேணும். அதாவது ரத்த ஓட்டம் அது அப்போதைக்கு ஒரு தீர்வாக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், பர்மனெண்ட்டாக அந்த பிளட் சர்க்குலேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம உடம்புல க்யூர் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு அறுபது நாள் இல்லை ஒரு தொண்ணூறு நாள் நீங்கள் இடுங்க. ஏன்னா உங்களோட அந்த நர்வ்ஸ் எவ்வளோ அடி வாங்கியிருக்குங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறும். அதனால் நான் சொல்கிற இந்த மருந்து, இந்த ஒரு ஜூஸ் குடிக்கிறதுனால எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எல்லாருமே இதை சாப்பிட்லாம். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு நெல்லிக்காய், மர நெல்லிக்காய் ஒன்று எடுத்துக்கங்க, கட் பண்ணுங்க, நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க, ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. சீரகம், சீரக பொடி இருக்குது இல்லைங்க, ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு கலக்கி நீங்கள் குடிச்சிடுங்க. இது எப்போ குடிக்கலான்னு சொன்னீங்கன்னா காலையில் டிஃபன்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஒரு பத்து மணி பதினோரு மணிக்கு சிறப்பாக குடிச்சிடுங்க. இது என்ன ஆகும்னாங்க, இது எதுக்காக நம்ம குடிக்கிறோன்னா, சீரகம் நான் சொல்ல வேண்டியதே இல்லை. நம்மளோட அகத்தில் இருக்க சீரகம், சீர் ப்ளஸ் அகம், அற்புதமாக நம்ம பித்தத்தை சமநிலைப்படுத்தும். நெல்லிக்காய் பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. இந்த ரெண்டுமே சேர்ந்ததுன்னா நீங்கள் ஒரு அறுபது நாள் தொண்ணூறு நாள் எடுக்க எடுக்க அந்த ரத்த ஓட்டத்தை சரி பண்ணிவிடுங்க. அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உடல் ரொம்ப சோர்வாக இருப்பீங்க. சார் நான் என்ன சார் செய்கிறது, டல்லாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு அடிஷ்னலாக ஒரு இன்புட் கொடுக்குறேன். அதாவது பி டுவெல் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு பி டுவெல்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த ஜிங்க்கு, செலினியம் இந்த மாதிரி ஒரு தாதுக்கள் நம்ம உடம்புல ரொம்ப கம்மியாக இருக்குன்னா அடிக்கடி சோர்வாயிடும். சுகர் வேறு நமக்கு இருக்கும், கொலஸ்ட்ரால் வேறு இருக்கும், நமக்கு நல்லா சோர்வாயிடும். அப்போ வேறு இந்த கை கால் மறுத்துச்சுன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் வந்து அந்த நெல்லிக்காய் ஜூஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நாளடைவில் ஒரு அறுபது நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம பிளட் சர்க்குலேஷன் நல்லா சீராகும். அந்த வேப்ப எண்ணெயும் பச்சை கற்பூரம் நீங்கள் ஏர்லி மார்னிங் காலையில் தொடச்சிங்கன்னா அந்த மருத்து போகிறது கொஞ்சம் தள்ளி போகும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், உடம்பு சோர்வாக இருக்குது, நமக்கு ஒரு ஒரு விட்டமின் நிறைய வேணுங்கிறது தான். மருத்துவத்தில் மாத்திரை சாப்பிடாம இயற்கை முறையில் நான் என்ன செய்யலாங்கிறத சொல்கிறேன். சிறப்பாக இது சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க யார் வேணால் இதை சிறப்பாக சாப்பிட்லாம். இது சாப்பிட்றதுனால ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். சிறப்பாக பாருங்கள். என்ன சாப்பிட்லான்னாங்க, ஜஸ்ட்டு ஒரு ரெண்டே ரெண்டு முந்திரி, அதாவது நைட்டே ஊற வச்சிடணுங்க. காலையில் மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி நம்ம சாப்பிட்ணும். என்ன பண்ணலான்னாங்க, ஒரு ரெண்டு முந்திரி, ஒரு ஒரு வால்நட் ஒன்று எடுத்துக்கங்க, ஒரு நாலு பாதாம் எடுத்துக்கங்க, பிஸ்தா ஒரு ஆறு பீஸ் எடுத்துக்கங்க, பேரிச்சம்பழம் ஒரு ரெண்டு எடுத்துக்கங்க, கொட்டை இருந்தால் அதை எடுத்துருங்க. அப்புறம் உங்கள் ஸ்வீட்டு கொஞ்சம் வேணும்னு சொன்னீங்கன்னா கருப்பு திராட்சை ஒரு நாலஞ்சு போட்டுக்குங்க. இதை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதில் சில மண் துகள்கள்லாம் இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பாத்திரத்தில் போட்டுருங்க. சீட்ஸ், விதைகள் பார்த்திங்கன்னா நிறைய வெள்ளி வெள்ளரி விதை கிடைக்கும், வெண்பூசணி விதை, பூசணி விதை, மஞ்சள் பூசணி விதை, இந்த மாதிரி நிறைய வீடு சீட்ஸ் இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு மூணு சீட்ஸ் வாங்கிக்கிங்க. சும்மா ஒவ்வொரு ஸ்பூன் அதில் போட்டுருங்க. போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றாதுங்க, ஊற்றுங்க, நிறைய ஊற்ற வேணாம். ஒரு சின்ன கப்பில் போட்டிங்கன்னா இத்தனை ஒரு ஒரு இன்ச்சு வருதுன்னா அந்த ஒரு இன்ச்சுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு இன்டேக்காக அதை எடுத்து மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக பண்ணுங்கள். ரொம்ப தண்ணியாக பண்ண வேணாம், பேஸ்ட்டாக பண்ணிவிட்டு ரொம்ப ருசித்து ரசித்து சாப்பிடுங்க. ஃபஸ்ட் இன்டேக் அதை எடுத்துக்கங்க, ஸ்பூனில் எடுத்து சாப்பிடுங்க.
நீங்கள் ஜஸ்ட்டு சாப்பிட்டீங்கனாலே நமக்கு உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஜிங்க்கு, ஜெலினியம் அந்த மாதிரி தாதுக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு இமீடியட்டாக வந்துடும். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சிறப்பாக ஒரு லைஃப் லாங் கூட சாப்பிட்லாம். சாப்பிட்றதுனால என்ன தெரியுங்களா நமக்கு ஒரு அட்வான்டேஜ் ஆகும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிசீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் வந்துடுது, நோய்கள்லாம் ரொம்ப சீக்கிரம் வந்துடுது. ஒரு முப்பது வயசுலேருந்து கூட நீங்கள் இதை சாப்பிட்லாம். நாற்பது வயசில் இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிட்லாம். ஐம்பது வயசில் இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிட்லாம். இது சாப்பிட்டிங்கன்னா அந்த பி டுவெல் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்க, அந்த விட்டமின்ஸ் ஃபுல்லாக நம்ம உடம்புக்கு வந்துடும். அந்த கால் மரத்து போகிறது, அந்த கை மரத்து போகிறது இமீடியட்டாக நமக்கு ஸ்டாப் ஆகிடும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இன்னொரு அட்வான்டேஜ் நான் சொல்லியிருந்தேன், இந்த ஜூஸை நீங்கள் கொடுக்கறதுனால, இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் போட்டு குடிக்கிறதுனால இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஜஸ்ட் உங்கள் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்து பாருங்கள். ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெச்டிஎல்னால் அந்த டெஸ்ட், கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுக்கும்போது, லிப்பிட் ப்ரொஃபைல் எடுக்கும்பொழுது ஹெச்டிஎல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹை டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதை ஜஸ்ட் ஒரு இருபது நாள் முப்பது நாள் சாப்பிட்டு வாங்க. அறுபது நாள் சாப்பிட்டு வந்து நீங்கள் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், நம்மளோட ஹெச்டிஎல் லெவல் சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம். அவங்களுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்மளோட ராஜ உறுப்புக்களை ரொம்ப நலமாக வச்சுருக்கோம். ஜஸ்ட் இதை செயல்படுத்துங்க, சூப்பரான ரிசல்ட் வரும். ஓகேங்களா? அதனால் இனிமேல் கை கால் மறுக்குது, மறுத்து போகுது அந்த மாதிரிலாம் நமக்கு தேவையே இல்லை. வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் நான் சொன்னேன், காஸ்ட்லின்னு நினைக்காதீங்க. நமக்கு எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் வாங்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூறு கிராம் தான் வாங்குவேன். ஓகேங்களா? அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் ஒரு ஆளுக்கு வரும். ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ நீங்கள் தாராளமாக சாப்பிடுங்க. காஸ்ட் என்ன வரும்னா, நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நம்ம சாப்பிட்றதுக்கே ஒரு ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி நூறுரூபா தான் வரும். தாராளமாக மருந்துகள் சாப்பிட்றதுக்கு இதை நீங்கள் சாப்பிட்லாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் மருந்துகள் நிறையா, தலைவலின்னா மாத்திரை சாப்பிடுவாங்க, கழுத்து வலின்னா மாத்திரை சாப்பிடுவாங்க, லூஸ் மோஷன் போட்டால் உடனே மாத்திரை சாப்பிடுவாங்க, கொஞ்சம் எங்கேயாவது பெயின் இருக்குன்னா உடனே மாத்திரை சாப்பிடுவாங்க. இந்த மாத்திரைகள் நிறைய சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு அப்பப்போ கை கால்லாம் வந்து பார்த்திங்கன்னா டயர்ட்னஸ் ஆகிடும், ஒரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ இதுவும் ஒரு காரணம். அதனால் இந்த மாத்திரைகள் சாப்பிடாமல் இருக்கிறதுக்காக தான் நான் இந்த ஜூஸை நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த விட்டமின் ஜூஸ் நீங்கள் குடிங்க, அற்புதமாக வாழ்க்கையில் நலமாக இருங்க. செயல்படுத்திட்டு உங்கள் புரிதல் தன்மையை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நலமாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நலமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் சூப்பராக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.